ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக மிக அவசர செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணைக்கு இன்று நடந்ததை பற்றி உனக்கு கூற வந்திருக்கின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். பிரிந்து உள்ளீர்களே தவிர இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நெருக்கமாகவும் பழகிக்கொண்டும் இருந்தவர்கள் தான் நீங்கள். அதனால்தான் உங்கள் பிரிவை இருவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீயும் அவரைத்தான் தினமும் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவரும் உன்னைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். இருந்தாலும் பிரிந்ததற்கான காரணத்தை அவர் இன்னும் ஆழ்ந்து ஆழ்ந்து யோசி அவருக்கு இப்பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்பட்டு விட்டது தங்கமே. உன்னை பற்றிய ஞாபகம் அவருக்கு வந்து வந்து போய்க் கொண்டு இருப்பதால் அவரால் எதையும் செய்ய முடியாமல் கூனி குறுகி நின்று கொண்டு இருக்கின்றார். அவ்வப்போது உறங்கவும் இல்லை, சரியாக உண்பதும் இல்லாமல் மன நிம்மதி இழந்து தவித்துக் கொண்டு இருக்கின்றார். இன்று அவருக்கு மோசமான நிலையை அடைந்து விட்டார் தங்கமே. அனைவற்றிற்கும் காரணம் உன்னுடைய பிரிவு மட்டுமே. அதனால்தான் இந்த நிலை அவருக்கு ஏற்பட்டு விட்டது. ஆனால் எக்காரணத்து கொண்டும் கலங்கி விடாதே தங்கமே. அனைத்தையும் உன் அப்பன் நான் சரி செய்து காண்பிக்கின்றேன். என் பிள்ளைகள் இருவரும் இப்படி விதியின் சதியால் அவஸ்தைப்படுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. இருந்தாலும் மாயை என்ற சூழ்ச்சி உங்களை சூழ்ந்து இருப்பதனால்தான் இருவரும் இப்படி அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த மாயையை அகற்றும் சக்தி உள்ளவன் நான். அனைத்தையும் அகற்றி உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் நான் ஜொலிக்க செய்கின்றேன். நீ நிம்மதி இல்லாமல் இருக்காதே. அனைத்தையும் என் அப்பா சரி செய்து விடுவார் என்ற நம்பிக்கையில் இரு தங்கமே. ஒரு நிமிடத்தில் நான் சரி செய்து உனக்கு காண்பிக்கின்றேன். நான் காண்பிக்கும் அற்புதங்கள் அனைத்தும் உனக்கு இனி வியக்கத்தக்கதாக இருக்க போகின்றது. என்னுடன் எழுந்து என்னுடன் நடந்து வா தங்கமே. நீ பயணிக்கும் வழியில் என்னுடைய துணை நிச்சயமாக இருக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.